Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ரோமர் எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். ரோமர் chapter four verse twenty five. அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். ஒரு மனுஷனுடைய பாவங்களை கழுவுவதற்கு இன்றைய தினத்தில் எல்லா இடத்துலையுமே கொண்டாட்டம் என்ற ஒரு பெயர் இல்லை. ஆடு மாடெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, கோழியை வெட்டுறாங்க. இன்றைக்கி ஒரு மனுஷன் செய்த பாவத்திற்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மனுஷனையே மனுஷன் வெட்டுகிற ஒரு நேரமாகவும் இருக்கிறது. இன்றைக்கி அன்பு தணிந்து போய் கிடக்கிறது. ஒரு மனுஷனுடைய பாவங்களுக்கு இன்னொரு மனுஷன் செய்ய ரத்தம் சிந்துகிற ஒரு வேலை வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார்? அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஏசப்பாவுடைய பரிசுத்த ரத்தம் நமக்கு இல்லை அப்படின்னா அவர் உண்மை உள்ளவராக, உத்தமராக, பரிசுத்தராக இருந்து நமக்காக ஜீவ பலியாக நமக்காக தன்னையே ஒப்பு கொடுத்தார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமானாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். அவர் மரித்தார், உண்மைதான். அவர் எழுப்பப்பட்டார், உண்மைதான். எதற்காக மரித்தார்? நாம் செய்த பாவங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் சாபங்களுக்கும் உடன்பட்டவர்களாய் நமக்காகவே அவர் பாவமாக மாறினார். எதற்காக நீதிமானாக அவர் எழுப்பப்பட்டார்? நாம் நீதிமானாக மாறுவதற்கு. முடிவு பொழுது நிலைத்திருப்பவன் ரட்சிக்கப்படுவான் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே, அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை நம்முடைய வாழ்க்கையில் சுதந்திரத்துக் கொள்வதற்கு கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்றைய தினத்தில் நாம் என்னதான் ஜெபித்து கொண்டிருந்தாலும் ஆண்டவருடைய அன்புக்கு விரோதமாக இருக்கிறவங்களோட கொஞ்ச நேரம் ஜாலியாக உறவாடி கொண்டிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பாவ சிந்தனைகளும் எண்ணங்களும் உங்களுக்கு வந்துவிடும். மொபைலில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருந்தாலும், நீங்கள் எப்படியாப்பட்ட ஊழியர்களோ விசுவாசிகளோ நீங்கள் யாராக இருக்கட்டும், அதை கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய அன்புக்கு விரோதமாக செயல்படக்கூடிய சிந்தனைகளும் எண்ணங்களும் உங்களுக்குள்ள உருவாக்கிவிடும். எனக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டாரே. நாம் நம்முடைய குடும்பத்துக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய சபைக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய உறவுகளுக்காக, ஊருக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய தேசத்துக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த நாளில் கொஞ்சம் நாம் நம்மை நாமே நிதானம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை நாமே நிதானம் தெரிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமானாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறாரா? நல்லா அழகாக சொல்லிருப்பாருங்களேன். நாம் பரிசுத்தமான பிள்ளைகளாக இருக்க வேண்டும், பரலோகத்தில் போய் சேர வேண்டும். அப்போ மரித்தவர்கள் எல்லோரும் சேர்வார்கள்னு சொல்ல முடியாது. ஆனால் மரணம் எல்லோருக்கும் நிச்சயம்.
பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் மரணம் என்பது கன்ஃபார்ம், அது யாருக்கும் இல்லை என்றெல்லாம் கிடையாது. வயசு வித்தியாசங்கள் வேண்டுமானாலும் வரலாம். சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்க உயிரோடு இருப்பாங்க. ஆனால் சின்ன வயசில் இருக்கிறவங்க அகால மரணம் அடைஞ்சிருவாங்க. எனக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன், நாம் நீதிமன்றப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். ரொம்ப கவனமாக தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக நம்மை நாமே ஒப்புக் கொடுப்போம். அந்த தேவ சத்தத்துக்கும் சித்தக்கும் செய்கிறவர்களாக ஒப்புக் கொடுப்போம். தேவனுடைய பலத்தை சுதந்திர கொள்வர்களாக காணப்படுவோம். இயேசப்பா உயிரோடு இருக்கிறதுக்கு ஒரு காரணம் நாம் விழுந்து போகாமல் இருப்பதற்காக தான். மறுபடியுமாக என் சத்துருவை எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் இருக்கிற கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பான்ற வார்த்தையின் பிரகாரமாய் நம்மை நரகத்திற்கு தள்ளாமல் இருப்பதற்காகவே தேவன் தம்முடைய ஒரே பண்ண குமாரன் இந்த பூமியில் அனுப்பி வைத்து நம்முடைய பாவங்கள், சாபங்கள், அக்கிரமங்களுக்காக ரத்தம் சிந்தபடியாக செய்து அவர் மரணிப்பதற்கு இடம் கொடுத்து மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுப்பினார். உங்களுக்காகவும் எனக்காகவும் தான். நாம் மரணம் திரும்பி விடுவோம். மரணம் நம்மை தொடாதபடிக்கு ஜீவனுக்கு நேராக நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பு தகப்பனே, அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமன்றப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிற என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த ரோமர் நான்கு இருபத்தி ஐந்தில் சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் ஆஸ்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை செய்யும். பெரிய காட்சி மேஸ் மல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.